மற்ற ஊழியக்காரனை குறை சொல்றது பப்ளிக்ல உட்காந்து ஒரு நாள் மாண்டவன்லாம் அடிச்சு உடச்சிடும். ஆமேன்னு சத்தமா சொல்லணும்.
அதில் I'm sorry, I'm getting emotional.
அந்நிய பெண்களோடு பழகி தொடர்பு வைத்துக் கொண்டு மனைவியை விவாகரத்து செய்ய துடிக்கின்ற ஜான் ஜெபராஜ் அதற்கு எதிராக விமர்சனம் செய்கின்ற அல்லது அவனுக்கு புத்திமதி சொல்லுகின்ற அல்லது அவனுடைய ரசிகர்களை மனம் திரும்பி அவனை விட்டு விலகச் சொல்லுகின்றவர்களை கடுமையாக விமர்சித்து அல்லது மோசமாக திட்டி சென்ற வாரத்திலே ஒரு மேடையிலே பேசியிருந்தார்.
மற்ற ஊழியக்காரனை குறை சொல்றது பப்ளிக்ல உட்காந்து ஒரு நாள் மாண்டவன்லாம் அடிச்சு உடச்சிடும். ஆமேன்னு சத்தமா சொல்லணும்.
அந்த மேடையிலே மோகன் சி லாசரஸையும் கிண்டல் பண்ணும் விதமாக பேசியிருந்தார். அது ஜான் ஜெபராஜுக்கு மேலும் எதிர்ப்பை வலுப்படுத்துகிறதாகவே இருந்தது. இது நிமித்தம் ஜான் ஜெபராஜ் மிகுந்த மன அழுத்தத்தில் காணப்பட்டு கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் தான் மேடையிலே பேசுகிறார் அல்லவா, நான் மண்டை உடைப்பேன் இப்படியெல்லாம், இந்த இப்படி பேசுகிற அளவிற்கு ஜான் ஜெபராஜ் ஒன்றும் தைரியமான நபர் கிடையாது. அவர் மேடையிலே தன்னுடைய ரசிகர்கள் புடைசூழ இருக்கும்போது அப்படி பேசுகிறார். ஆனால் உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் அந்த அளவுக்கு தைரியமான ஆள் கிடையாது. நான் உறுதியாக சொல்ல காரணம், ஜான் ஜெபராஜ் தன்னுடைய இளம் வயது பிள்ளைகளை ஈர்ப்பதற்காக இப்படி ஆக்ரோஷமாக பேசுகிறார். இது வேதாகமத்துக்கு எதிரானது. ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி பேசுகிறது தான் ஹீரோயிசமாக தெரியும்.
ஆகவே தான் ஜான் ஜெபராஜை கிரிட்டிசைஸ் செய்கிறவர்களுடைய மண்டையை உடைப்பேன் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் கூறும்போது அதற்கு ஆமேன் என்று சொல்லி மிகுந்த ஆர்ப்பரிப்போடு கூறுகிறார்கள். மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் வேறு யாராகிலும் கிண்டல் செய்யும் போதும் மிகுந்த ஆர்ப்பரிப்போடு ஆமேன் என்று சொல்லி கைதட்டுகிறார்கள், விசிலடிக்கிறார்கள். காரணம், ஜான் ஜெபராஜ் இப்படி பேசுவது அது ஒரு அதை ஒரு ஹீரோயிசமாக பார்க்கிறார்கள்.
ஆகவே தான் அந்த தன்னுடைய ரசிகர்களை ஈர்ப்பதற்காக இப்படி பேசுகிறார். இதே வேளையிலே இந்த பேச்சு வெகுஜன மக்களிடத்துல போய் சேர்ந்தால் இது அவர்களுக்கு பிடிக்காது, இது தவறு என்று சொல்லி ஜான் ஜெபராஜுக்கே தெரியும். ஆகவே தன் ஆரம்பத்திலிருந்தே அவன் சபை நடத்தி கொண்டிருந்த போதே அவனுடைய அந்த பேச்சை லைவ்ல வீடியோவாக வெளியிட மாட்டான். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சபை நடத்தி கொண்டிருந்தான் அல்லவா, எந்த ஒரு வீடியோ அவன் பேசின எந்த பிரசங்கமும் அவனது லைவிலே வராது. மட்டுமல்ல, அந்த கூட்டத்திலே கலந்து கொள்கிறவர்கள் அவனுடைய பேச்சை ரெக்கார்ட் செய்வதற்கு அனுமதி கிடையாது. அங்கே பவுன்சர்கள் எல்லாம் வைத்திருப்பார்கள். அதே போலத்தான் இப்பொழுது வெள்ளூர்ல சென்ற வாரம் பேசின அந்த நிகழ்ச்சியிலையும் கூட அவன் இப்படி ஏடாகுடமாக பேசுவதற்கு முன்பதாக லைவை கட் பண்ண சொல்லியிருக்கிறான். இந்த பேச்சு வெளியிலே போய்விடக் கூடாது என்று சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த சபையார் அதை கவனிக்காமல் அதை லைவிலே ஒளிபரப்பி இருக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது ஜான் ஜெபராஜுக்கு பிரச்சனையாக வந்தது. லைவ் முடிந்த பின்பதாகத்தான் ஜான் ஜெபராஜை கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த லைவ் மொத்த வீடியோவை டெலிட் செய்திருக்கிறார்கள் அந்த சேனலிலிருந்து.
இந்த தம்பதிகள் நடத்துகிற சர்ச்சிலே தான் ஜான் ஜெபராஜ் பிரசங்கித்தான். இவர்களுடைய இந்த சேனலிலே தான் லைவ் வந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் டெலிட் செய்வதற்கு முன்பதாகவே ஐசக் என்கின்ற ஒரு சின்ன பையன் அந்த வீடியோவை ரெக்கார்ட் செய்து வெள்ளூர் ஈசா என்கின்ற அவனுடைய சேனலில் வீடியோவாக ஒளிபரப்பி விட்டான். அதை அதை வைத்து தான் அநேகர் அதை விமர்சனம் செய்திருக்கிறார்கள்.
எடுத்து போட்டு
வீடியோ கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இவங்க வீடியோ கட் பண்ணாம அப்படியே லைவ்ல போட்டிருந்தாங்க. அதனால அதிக பேர் ரெக்கார்டும் பண்ணாங்க. அப்படியே தான் போச்சு.
ஜான் ஜெபராஜுக்கு தெரியும் தான் இப்படி பேசி இருக்கிறது தவறு என்று சொல்லி. ஆனால் இப்படி பேசினால்தான் தன்னுடைய ரசிகர்கள் விரும்புவார்கள், அவனை பின்பற்றுகிறவர்கள் ரசிப்பார்கள் என்கிறதற்காக இப்படி பேசுகிறார். இது வெளியே வெகுஜன மக்களிடத்தில் சென்றால் அது ஒரு பெரிய எதிர்ப்பை உண்டாக்கும் என்று அவனுக்கு தெரியும். ஆகவே தான் இந்த கிளிப்பிங்கை போட்ட அந்த ஐசக் என்கின்ற பையன் அவனிடத்துல போய் இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணு என்று சொல்லி கெஞ்சி இருக்கிறான். அந்த பையன் ஜான் ஜெபராஜோட ஒரு தீவிர பக்தன், ரசிகன். அவன் சொல்லியிருக்கிறான், அண்ணா நீங்க என்ன சொன்னாலுமே சரி, உங்களை எவ்வளவு தூரம் கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்றாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் வேணும், அவங்க மண்டை உடப்பேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி அது ஒரு பெருமையாக நினைத்து அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்து அதை கொண்டாடி வருகிறார். ஆனால் அதுதான் ஜான் ஜெபராஜுக்கு மேலும் மன அழுத்தத்தை கூட்டி இருக்கிறது. சரி, இப்போ விஷயம் என்னவென்றால் ஜான் ஜெபராஜ் உண்மையிலேயே இந்த வீடியோ வெளிவந்தது நிமித்தம் மிகுந்த மன உளைச்சலே தான் இருக்கிறார். ஆகவே தான் இந்த வீடியோவெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த அளவிற்கு பயப்படுகிற ஜான் ஜெபராஜ் மேடையிலே மட்டும் தன்னுடைய ரசிகர்கள் இருக்கும் போது மட்டும் ஏன் இப்படி பேச வேண்டும்? அவர்களை குஷி பண்ணுவதற்காக அவர்களை இப்படியெல்லாம் பேசுவதுதான் ஹீரோயிசமாக தெரியும். மண்டை உடைப்பேன், எனக்கு திமிர் இருக்கு, முஸ்லீம் ரத்தம் ஏன் இதுல ஓடுது, இப்படியெல்லாம் பேசுகிறது தான் இளம் தலைமுறையினர்களுக்கு சினிமா பார்த்து பார்த்து சினிமாவில் உள்ள ஹீரோக்கள் பேசுகிற அந்த பஞ்சு டைலாக்கள் எல்லாம் பார்த்து வளருகிற நண்டு சிண்டுகளுக்கு இதான் ஹீரோயிசமாக தெரியும். அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக, அவர்களுக்கு தான் தலைவனாக இருப்பதற்காக அவன் இப்படியெல்லாம் பேசுகிறான். இது வெகுஜன மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்லி அவனுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. இப்பொழுது வெகுஜன மக்கள் என்னை புறக்கணிப்பார்களே என்கின்ற அச்சத்தில் அவன் மிகுந்த மனக்குழப்பத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறான். ஜான் ஜெபராஜோட இந்த நிலைமைக்கு காரணம் யார்? அவன் பேசின அந்த வீடியோவை எடுத்து வைத்துக்கொண்டு ஜான் ஜெபராஜை விமர்சனம் செய்கிறவர்களா? இல்லை. ஆனால் இப்போ ஜான் ஜெபராஜ் அப்படித்தான் நினைக்க வாய்ப்பு உண்டு. ஜான் ஜெபராஜ் ரசிகன்களும் இப்படித்தான் நினைக்க வாய்ப்பு உண்டு. உண்மையிலே இந்த நிலைமைக்கு காரணம் ஜான் ஜெபராஜ் தான். அவனுடைய வாய். அவன் ஒழுங்காக இருந்து தன்னுடைய குடும்பத்தை சரியாக நடத்தி சரியாக போதித்தால் யார் அவனை விமர்சனம் செய்ய போகிறார்கள்? ஆனால் ஒரு முன்மாதிரியற்ற வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய குடும்பத்தையே உதாசீனப்படுத்திவிட்டு டைவர்ஸுக்கு அப்ளை செய்துவிட்டு வேறு பெண்ணோடு தொடர்பிலே இருக்கின்ற ஜான் ஜெபராஜ், அது வேதத்திற்கு எதிரான ஒரு மாதிரி. தான் ஒரு கடவுளுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி இப்போது வரைக்கும் காண்பித்துக் கொள்வது அதுதான் ஜான் ஜெபராஜுக்கு பிரச்சனை. சரி, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலே ஒரு ஜான் ஜெபராஜ் ஒரு பாவத்திலே விழுந்து விட்டார் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த தவறை உணர்ந்து மனம் திரும்பியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் ஜான் ஜெபராஜ் இன்றைக்கு வரைக்கும் மனம் திரும்பவில்லை. தன்னுடைய குடும்பத்தை வெறுக்கிறார். ஜான் ஜெபராஜுடைய மனைவி சமீபத்திலே ஒரு கிறிஸ்தவ கூடுகையில கலந்து கொண்டார். அந்த கூடுகையில் அவர் பேச ஆரம்பிக்கும் போது ஆரம்ப சில நிமிடங்களில் அவர்கள் பேசக்கூட முடியவில்லை. அந்த அளவிற்கு அவருக்கு வார்த்தை வரவில்லை, அழுகிறார். அவர் எந்த அளவிற்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அனுபவித்திருக்கிறார் என்கிறது புரித முடிகிறது.
எத்தனையோ பேர் எத்தனையோ சுச்சுவேஷன்ஸ் நம்ம கடந்து வரோம். ஆனால் நம்ம கூட நிற்கிற ஒரு சிலர் ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் I'm sorry, I'm getting emotional. சூழ்நிலைகள் வந்து நமக்கு சாதகமாக என்றைக்குமே அமையாது. ஆனால் நமக்கு சாதகமாக ஆண்டவர் அமைச்சு தருவார். அது எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஆண்டவர் நல்லவர்.
தற்போது ஜான் ஜெபராஜ் மீது வரும் விமர்சனங்களால் அவர் மன அழுத்தத்தில் இருக்கிறார் அல்லவா? இந்த ஜான் ஜெபராஜ் செய்த செயலின் நிமித்தமாக ஜான் ஜெபராஜுடைய மனைவி எவ்வளவு துன்பத்தை அனுபவித்திருக்கிறார், எவ்வளவு மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறார் என்கிறத அந்த பேச்சை கேட்கும் போது விளங்கிக் கொள்ள முடிகிறது. அந்த ஒரு சின்ன பையன், அவனையும் இந்த ஜான் ஜெபராஜ் நினைத்து பார்க்கவில்லை. அப்படி இருக்க இப்பொழுது ஜான் ஜெபராஜ் மன அழுத்தத்திலே இருக்கிறார், ரொம்ப கஷ்டப்படுகிறார், அது என்னுடைய பேர் அடி கெட்டு போய்விட்டதே என்று சொல்லி பயப்படுகிறார் என்பதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. சரி, இனியாகிலும் ஜான் ஜெபராஜ் நினைத்தால் மனம் திரும்பலாம். ஆண்டவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். உண்மையான கிறிஸ்தவர்களும் அதை அங்கீகரிப்பார்கள் மனம் திரும்பினால். ஆனால் அவர் மனம் திரும்புவதற்கு பதிலாக அவர் தற்போது பழிவாங்குகின்ற முயற்சியிலே ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார். அவர் இந்த கோயம்புத்தூர் சபையிலிருந்து அவருடைய தவறான செயலை கண்டுபிடித்து அவர் வெளியேற காரணமானார்கள் அல்லவா, அவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறார். அப்போ ஜான் ஜெபராஜ் அவர் திருந்துவதற்கு, மனம் திரும்புவதற்கு கொஞ்சம் கூட முயற்சி எடுக்கவில்லை. அதற்கு அவருக்கு அந்த சிந்தை கூட கிடையாது. உண்மையிலேயே ஜான் ஜெபராஜ் இந்த தவறான தொடர்பில் இருக்கின்ற அந்த பெண்களை எல்லாம் விட்டு விட்டு விவாகரத்து அந்த அப்ளை செய்த அந்த இதை கேன்சல் பண்ணிவிட்டு தன் மனைவியிடத்திலே ஒப்புரவாக வேண்டும். தவறு செய்தது மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாக வேண்டும். ஒப்புரவாகி குடும்பத்தோடு ஒன்றாக வாழட்டும்.
ஊழியம் என்கின்ற பெயரில் குத்தாட்டம் போடுவதையும் பணம் சம்பாதிப்பதற்காக இப்படி மக்களை வசீகரிப்பதற்காக பொய்யான வேத புரட்டுகளை பேசுவதை நிறுத்த வேண்டும். கண்டிப்பாக ஆண்டவர் பிரியப்படுவார். ஜான் ஜெபராஜை விமர்சிக்கிறவர்களும் வெகுவாக குறைந்து விடுவார்கள். அதை விட்டுவிட்டு நான் மன அழுத்தத்தில் இருக்கிறேன், நான் பழிவாங்க போகிறேன் என்று கிளம்புவது மேலும் ஆபத்தை உருவாக்கும் ஜான் ஜெபராஜுக்கு. இது ஜான் ஜெபராஜ் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ரசிகர்கள் அவரை உசுப்பேற்றி விடுவார்கள். அண்ணா நீங்க தான் ஹீரோ என்று சொல்லி, நீங்க இப்படிதான் பேசுவதா எங்களுக்கு பிடிச்சிருக்கு என்று சொல்லி அப்படி அவர் அப்படி பேசுவதை ஒரு பெருமையாக கொண்டாடுவார்கள். ஆனால் ஜான் ஜெபராஜ் தான் தன்னைத்தானே சோதித்து பார்த்து மனம் திரும்ப வேண்டிய அவசியம் உள்ளது. ஜான் ஜெபராஜ் ஜான் ஜெபராஜ் கடைசியாக அந்த பேசின அந்த வீடியோவிலே ஒரு பாடி ஷேமிங் செய்கிறார். உடல் பருமன் அதை குறித்து பாடி ஷேம் பண்ணுகிறார். மட்டுமல்ல, தனக்கு இப்பொழுது நாற்பது வயதாகிவிட்டது, ஆனாலும் இப்பொழுதும் நான் ஒரு ஃபிட்டாக இருக்கிறேன் என்கிறதாகவும் சொல்லிக் கொள்கிறார்.
உங்களுக்கு தெரியுமா, அடுத்த வருஷத்தோட நாற்பது வயசு. நான் அப்படியே இருக்கேன். நான் நானும் வந்து பாரம்பரிய கிறிஸ்தவனா இருந்தா இந்நேரம் தொந்தி கிந்திலாம் போட்டு பிரெக்னன்ட் ஆகி பிரியமான தேவ பிள்ளைகளே இந்த சாயங்கால நேரத்தில்.
இப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஜான் ஜெபராஜ் தனக்குள்ளாக தன்னை குறித்து ஒரு பெருமை உள்ளவராக, தற்பிரியராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நபருக்கு மனைவி இப்பொழுது ஜான் ஜெபராஜுக்கு பிடிக்காதல்லவா அந்த உடல் பருமன், அதே போல உடல் பருமனாக இருக்கிறார். ஆகவே வெறுப்பு வந்திருக்கிறது. தற்போது ஒரு வேறு இளம் பெண்ணை பார்க்கும்போது நல்ல அழகாக ஸ்லிம்மாக இருக்கிறார். அது மீது ஈர்ப்பு வந்திருக்கிறது. அதான் பிரச்சனை. இந்த ஜான் ஜெபராஜுக்கு தெரியாது, அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே, அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே, மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன்னாண்டவரை, வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. இதை ஜான் ஜெபராஜும் ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்களும் கேட்டு மனம் திரும்பினால் உங்களுக்கு நல்லது.